வழக்கில் அமலாக்கத்துறைக்கு ஆவணங்களை வழங்க
அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளருமான விஜயபாஸ்கர் அவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கில் அதிரடியான தீர்ப்பு தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட 40 கோடிக்கு மேலாக வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததன் காரணமாக விஜயபாஸ்கர் அவர்களது ஒட்டுமொத்த குடும்பமும் தற்பொழுது சிறைக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றே நாம் கூறலாம். விஜயபாஸ்கர் அவரது மனைவி மீது அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து தற்பொழுது இந்த வழக்கானது நீதிமன்றத்திற்கும் வந்துள்ளது. முதற்கட்டமாக அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள் விஜயபாஸ்கர் அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக அவர் மீது நிரூபிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என்று கூறியுள்ளனர். இதற்காகத்தான் விஜயபாஸ்கர் அவர்களது வழக்கறிஞர் உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும், இது அனைத்தும் பித்தலாட்டம் என்பதற்கேற்ப விஜயபாஸ்கர் அவர்களது ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஆனால் உண்மையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விஜயபாஸ்கரும் அவரது மனைவியும் ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்தி கொண்டு 40 கோடிக்கு மேலாக வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அவர் மீது சுமத்தப்பட்டிருப்பதற்கான அனைத்து ஆவணங்களும் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். அனைத்து ஆவணங்களும் சரியாக சேகரிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக விஜயபாஸ்கர் அவர்கள் கூண்டோடும் சிறைக்கு செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் விஜயபாஸ்கர் மட்டுமல்ல அவரது மனைவியும் சிறைக்கு செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்களும் கூண்டோடு சிறைக்கு செல்வார்களா என்பது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் விஜயபாஸ்கர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணங்களும் ஆபரண தங்க நகைகளும் பல வகையான வாகனங்களும் பறிமுதல் செய்து அதற்கான எந்த ஒரு ஆவணங்களையும் விஜயபாஸ்கர் அவர்கள் எதற்காக இன்று வரை எங்களிடம் சமர்ப்பிக்கவில்லை, அதை ஏன் அவர்கள் எடுத்து செல்லவில்லை என்ற கேள்வியையும் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தான் விசாரணை செய்ய வேண்டும் என்று விஜயபாஸ்கர் அவர்களது வழக்கறிஞர் கூறியுள்ள நிலையில், தவறு யாரு செய்திருந்தால் என்ன, அதற்கான வழக்கை நாங்கள் விசாரணை செய்வதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதற்கேற்பதான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். சட்டத்திற்கு விரோதமாகவும் வருமானத்திற்கு அதிகமாகவும் பணத்தை வைத்திருந்தால் நாங்கள் விசாரணை செய்யலாம், அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது என்பதற்கேற்பதான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இவ்வழக்கை தீவிரப்படுத்தி வருகிறது. நிச்சயமாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பது போல் விஜயபாஸ்கரும் அவரது மனைவியும் புழல் சிறையில் அடைக்கப்படுவதற்கான நேரம் வந்துவிட்டதாகத்தான் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். விஜயபாஸ்கர் அவர்கள் தவறு செய்திருந்தால் எத்தனை ஆண்டுகள் தண்டனை வழங்கலாம் என்பதை மறக்காம நமது சேனல் மூலியமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.